அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மகாபாரதத்துல நிகழ்ந்த ஒரு முக்கியமான நிகழ்வை தான் பார்க்க போறோம். அதுதான் குருட்சேத்திர போர். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் தொடர்ந்து 18 நாட்கள் யுத்தம் நடந்தது. இந்த யுத்தத்துல பாண்டவர்கள் வெற்றி பெறுவதற்காக கிருஷ்ணருடைய போர்த்தந்திர ஆலோசனையின்படி இந்த குருட்சேத்திர போர்ல வீழ்த்தவே முடியாத பீஷ்மர், துரோணர், ஜெயத்ரதன், கர்ணன், சல்லியன், துரியோதனன் இப்படி மாபெரும் வலிமை வாய்ந்த வீரர்களை பாண்டவர்கள் எப்படி வீழ்த்தினாங்க, அதுக்கு கிருஷ்ணர் செய்த சூழ்ச்சிகள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். யுத்தம் தொடங்கி 9 நாட்கள் ஆகிவிட்டது. ஆனாலும் பாண்டவர்களால கௌரவர்களை வீழ்த்த முடியல. இந்த நிலைமை இப்படியே நீடிச்சிட்டு இருந்ததுன்னா நம்மளால யுத்தத்துல ஜெயிக்க முடியாதுன்னு பாண்டவர்களுக்கு தெரிய வருது. அந்த நேரத்துல தான் கிருஷ்ணர் முதல்ல கங்கையின் மைந்தரான பீஷ்மரை வீழ்த்துறதுக்காக ஒரு ஆலோசனை சொல்றாரு. அது என்னன்னா, கங்கையின் மைந்தர் பீஷ்மர் பெண்ணையோ அல்லது திருநங்கையையோ எதிர்த்து போரிட மாட்டாரு. அதனால நம்மளோட படையில முன்பு பெண்ணாக இருந்து தற்போது ஆணாக மாறிய சிகண்டிய யுத்த காலத்துல நிறுத்துங்க அப்படின்னு ஆலோசனை சொல்றாரு. கிருஷ்ணர் சொன்ன மாதிரியே பாண்டவர்கள் சிகண்டிய யுத்த களத்துல முன்னிறுத்தினாங்க. பீஷ்மர் சிகண்டிய பார்த்ததும் தன்னுடைய போர்க்கருவிகளை கீழே போட்டுடுறாரு. அந்த சமயம் பார்த்து அர்ஜுனன் சிகண்டிக்கு பின்னாடி இருந்து பீஷ்மரை நோக்கி அம்பு எய்துறாரு. இதனால பீஷ்மர் வீழ்த்தப்பட்டாரு. இப்படித்தான் குருட்சேத்திர போர்ல 10வது நாள்ல கங்கையின் மைந்தரான பீஷ்மர் அர்ஜுனனால வீழ்த்தப்பட்டாரு. அடுத்ததாக சிந்து நாட்டு மன்னன் ஜெயத்ரதன் எப்படி பாண்டவர்களால வீழ்த்தப்பட்டாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஜெயத்ரதன் யாரு அப்படின்னா, கௌரவர்களுடைய ஒரே தங்கையான துச்சலையின் கணவன். இவர் பிறந்த போதே ஒரு அசரீரி கேட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, இவன் போரில் புகழ் படைத்து வீர ஸ்வர்க்கம் அடைவான் அப்படின்னு ஒரு அசரீரி கேட்டிருக்கு. இத கேட்டதும் ஜெயத்ரதனுடைய தந்தை தன்னோட மகனுக்கு எப்பவுமே இறப்புங்கிறது வரக்கூடாது அப்படின்னு நினைச்சு இறைவன் கிட்ட கடும் தவம் புரிந்து ஒரு வரம் ஒன்று கேட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, தன்னுடைய மகனுடைய தலைய யார் வந்து தரையில் விழும்படி செய்கிறாரோ அவருடைய தலை வந்து சுக்குநூறா போயிடணும் அப்படின்னு ஒரு வரத்தை கேட்டு பெற்றிருக்காரு.
இப்படி இருக்கும்போது குருட்சேத்திர போர்ல அர்ஜுனனுடைய மகனான அபிமன்யுடைய இறப்பிற்கு மூல காரணமே ஜெயத்ரதன் தான் அப்படின்னு அர்ஜுனனுக்கு தெரிய வருது. அதனால அடுத்த நாள் சூரியன் மறைவதற்குள்ள நான் ஜெயத்ரதனை கொல்வேன், அப்படி இல்லைன்னா நான் தீ புகுவேன் அப்படின்னு அர்ஜுனன் சபதம் எடுக்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட துரியோதனன் அர்ஜுனன் சபதம் எடுத்த மாதிரியே அர்ஜுனனை தீ புக வைக்கணும் அப்படிங்கறதுக்காக ஜெயத்ரதனை மறுநாள் போருக்கு வரவிடாம யாருக்கும் தெரியாம ஒரு இடத்துல மறைச்சு வைக்கிறான். பாண்டவர்களும் எல்லா இடத்துலயும் ஜெயத்ரதனை தேடி பாக்குறாங்க. ஆனாலும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. மறுநாள் சூரியன் மறையக்கூடிய நேரமும் நெருங்கிட்டு இருக்கு. அந்த நேரத்துல தான் கிருஷ்ணர் ஒரு சூழ்ச்சி செஞ்சாரு. அது என்னன்னா, தன்னுடைய சக்கராயுதத்தினால சூரியனை கொஞ்ச நேரம் மறைச்சு வச்சாரு. சூரியன் மறைஞ்சிட்டதா நினைச்சு ஜெயத்ரதன் தான் மறைஞ்சிருந்த இடத்துல இருந்து வெளிவந்து வெற்றி களிப்போடு அர்ஜுனன் முன்னாடி நின்னான். உடனே கிருஷ்ணர் தன்னுடைய சக்கராயுதத்தை மீண்டும் பெற்றுக்கொண்டதுனால மறுபடியும் பகல் பொழுது வெளிப்பட்டது. உடனே அர்ஜுனன் ஜெயத்ரதனை நோக்கி தன்னுடைய அம்பை எய்தினாரு. மேலும் கிருஷ்ணருடைய ஆலோசனையின்படி மீண்டும் மீண்டும் அம்பை எய்தி ஜெயத்ரதனுடைய தலைய ஊருக்கு வெளியே தவம் செஞ்சிட்டு இருந்த ஜெயத்ரதனுடைய தந்தையின் மடியில் விழச் செய்தார் அர்ஜுனன். உடனே தவம் செஞ்சிட்டு இருந்த ஜெயத்ரதனுடைய தந்தை தன் மடியில் வந்து விழுந்த தலைய பார்த்து அதிர்ந்து போய் அதை தூக்கி கீழே போட்டாரு. அவர் பெற்ற வரம் என்ன? தன்னுடைய மகனுடைய தலைய யார் கீழே போடுறாங்களோ அவங்களுடைய தலை வெடித்து சுக்கு நூறாக போகும் அப்படிங்கிறது தான் அவர் பெற்ற வரம். அதே மாதிரி அவர் கீழே போட்டதுமே அந்த நொடியே அவருடைய தலை வெடித்து சுக்கு நூறாக போயிடுச்சு. இப்படித்தான் சிந்து நாட்டு மன்னன் ஜெயத்ரதன் குருட்சேத்திர போர்ல 14வது நாள்ல பாண்டவர்களால வீழ்த்தப்பட்டாரு. அடுத்ததாக பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஆசானாக விளங்கிய துரோணரை எப்படி பாண்டவர்கள் வீழ்த்தினாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு கிருஷ்ணர் செஞ்ச சூழ்ச்சி என்ன அப்படின்னா, தர்மன் மூலமாக துரோணர்கிட்ட உயிருக்கு உயிரான துரோணருடைய மகன் அஸ்வத்தாமன் இறந்து விட்டான் அப்படிங்கிற பொய்யான செய்திய சொல்ல சொல்றாரு. கிருஷ்ணருடைய ஆலோசனையின்படி போர்க்களத்துல தர்மன் அஸ்வத்தாமன் என்னும் யானை இறந்து விட்டது அப்படிங்கிற பொய்யான செய்திய சொல்றாரு. இத கேட்டதுமே துரோணர் மனமுடைந்து தேர்ல அப்படியே உட்கார்ந்துடுறாரு. அந்த நேரத்தை பயன்படுத்தி துரோணரை கொல்றதுக்காகவே பிறப்பெடுத்த திருஷ்டத்யும்னன் மன்னன் தன்னுடைய வாளால துரோணருடைய தலைய வெட்டி வீழ்த்துறாரு. இப்படித்தான் குருட்சேத்திர போரின் 15ஆம் நாள்ல துரோணர் பாண்டவர்களால வீழ்த்தப்பட்டாரு. அடுத்ததாக மாவீரனான கர்ணனை எப்படி பாண்டவர்கள் வீழ்த்தினாங்க அப்படிங்கிறதையும் அதுக்கு கிருஷ்ணர் செஞ்ச சூழ்ச்சிகளையும் பார்க்கலாம். யுத்தம் தொடங்குறதுக்கு முன்னாடியே கர்ணனுடைய தெய்வீக சக்திகளை குந்தி மற்றும் இந்திரன் மூலமாக பறித்து விட்டார் கிருஷ்ணர். அதாவது போருக்கு முன்பாகவே கிருஷ்ணர் குந்திய கர்ணனிடம் அனுப்பி நான் தான் உனது தாய் அப்படிங்கிற உண்மைய உணரச் செய்தாரு. அது மட்டும் இல்லாம பாண்டவர்கள்ல அர்ஜுனனை தவிர வேறு யாரையும் நான் கொல்ல மாட்டேன் அப்படின்னும், அர்ஜுனன் மீது நாகாஸ்திரத்தை ஒரு முறைக்கு மேல நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னும் கர்ணன் குந்தி கிட்ட வரமளித்தாரு. அதுக்கப்புறம் இந்திர பகவான கர்ணனிடம் கிருஷ்ணர் ஒரு சாதுவாக அனுப்பி கர்ணனுடைய உடலோடு ஒட்டி பிறந்த கவச குண்டலத்தை தானமாக கேட்க சொன்னாரு. வந்திருக்கிறது இந்திர பகவான் அப்படிங்கறது தெரிஞ்சிருந்தும் தன்னுடைய உயிருக்கு பாதுகாவலாக இருந்த கவச குண்டலங்களை அறுத்து தானமாக இந்திர பகவானுக்கு கொடுத்தாரு கர்ணன். அதனாலதான் குருட்சேத்திர போர்ல கவச குண்டலங்களை இழந்த கர்ணனை கொல்றது அர்ஜுனனுக்கு ரொம்பவே எளிதாக இருந்தது. கர்ணன் நாகாஸ்திரத்தை அர்ஜுனனுடைய கழுத்தை நோக்கி எய்திய போது அதை முன்பே தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணர் தன்னுடைய காலால தேரை அழுத்தி ஓரடி பள்ளத்துல இறங்க செய்தாரு. அதனால கர்ணன் எய்திய நாகாஸ்திரம் அர்ஜுனனுடைய கழுத்தை கொய்வதற்கு பதிலாக அர்ஜுனனுடைய தலைப்பாகைய பறித்து சென்றது. கர்ணன் தன்னுடைய தேர் சக்கரம் தரையில் அழுந்து இருப்பதை தெரிஞ்சுக்கிட்டு அதை மீண்டும் தூக்கி நிலைநிறுத்தம் செய்யற நேரத்துக்குள்ள கிருஷ்ணருடைய ஆலோசனையின்படி அர்ஜுனன் கர்ணனை எதிர்நோக்கி தன்னுடைய அம்பை எய்தினாரு. இப்படித்தான் கர்ணன் அர்ஜுனனால கொல்லப்பட்டாரு. மேலும் குருட்சேத்திர போர்ல 17வது நாள்ல கர்ணன் பாண்டவர்களால வீழ்த்தப்பட்டாரு. அடுத்ததாக மத்திர நாட்டின் அரசனான சல்லியன் எப்படி பாண்டவர்களால வீழ்த்தப்பட்டார் அப்படிங்கறத பார்க்கலாம். அரசன் சல்லியன் முதல்ல கர்ணனுக்கு தேரோட்டியாக இருந்தாரு. பிறகு கர்ணன் இறந்ததுக்கு அப்புறமா யுத்தத்துடைய கடைசி நாளான 18வது நாள்ல கௌரவ சேனைக்கு தலைமை ஏற்கிறாரு. போர்ல தோற்க போறது உறுதியான நேரத்துல அரசன் சல்லியன் தர்மனுடைய ஈட்டிக்கு இரையாகிறாரு. இப்படித்தான் மத்திர நாட்டு அரசன் சல்லியன் குருட்சேத்திர போர்ல 18வது நாள்ல பாண்டவர்களால வீழ்த்தப்படுறாரு.
அடுத்ததாக திருதராஷ்டிரனுடைய மூத்த மகனான துரியோதனன் எப்படி பாண்டவர்களால வீழ்த்தப்பட்டார் அப்படிங்கிறத பார்க்கலாம். சல்லியன் இறந்த செய்தி தெரிஞ்சதுமே துரியோதனன் போர்க்களத்திலிருந்து வெளியேறி அருகில் இருந்த ஒரு மடுவிற்குள் சென்று மறைஞ்சுக்கிட்டாரு. துரியோதனன் இருந்த இடத்தை தெரிஞ்சுக்கிட்ட பாண்டவர்களும் கிருஷ்ணனும் உடனே அங்க வந்தாங்க. பீமனும் துரியோதனனும் கதாயுதம் கொண்டு நேருக்கு நேர் மோத தொடங்கினாங்க. ஒரு கட்டத்துல பீமன் அழிவின் விளிம்பு நிலைக்கு சென்று கொண்டிருந்த நேரத்துல கிருஷ்ணருடைய அறிவுரையின்படி கதாயுத போரின் விதிகளை மீறி துரியோதனனுடைய இரு தொடைகளையும் உயிர் போகும் அளவுக்கு அடித்து பிளந்து விட்டான். இப்படித்தான் திருதராஷ்டிரனுடைய மூத்த மகனான துரியோதனன் குருட்சேத்திர போர்ல 18வது நாள்ல பாண்டவர்களால வீழ்த்தப்பட்டாரு. இந்த பதிவுல குருட்சேத்திர போர்ல பாண்டவர்கள் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிருஷ்ணர் என்னென்ன சூழ்ச்சிகளெல்லாம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இது மாதிரியான மகாபாரதத்துல வரக்கூடிய சுவாரஸ்யமான நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கணும்னா Uthiripookal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.